ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி குழந்தை முதல் பெரியவர்களின் வாழ்க்கை. குரு அதிபதியாக கொண்ட தனுசு ராசியினர் எந்த துறையில் அவர்கள் சிறப்பாக செயலாற்ற முடியும்? பேராசிரியர் ஆகும் வாய்ப்பையும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நல்ல ஆராய்ச்சியாளரும் கூட. வழக்கறிஞர், தட்டச்சு, நடிப்பு, பொதுமக்களுடனான தொடர்பு, மருத்துவம் போன்ற துறைகளில் புகழ் அடைவர். எழுத்தாளர் ஆனால் அதிகம் சம்பாதிக்கலாம். நடிகர் ஆனால் புகழ் பெறலாம். அரசியல்வாதியாகவும் வாய்ப்புண்டு. தனுசு ராசியினரின் தொழில் மற்றும் செல்வ நிலை எப்படி இருக்கும்? சுயதொழில் செய்வது உத்தமம். கூட்டாகவும் செய்யலாம் அல்லது ஆசைப்படி தொழில் செய்யலாம். எதிலும் அதிக லாபம் கிட்டும். எப்போதும் வேலை வேலை என்று இருப்பர். துணி மற்றும் விளையாட்டு ஜாமான்கள் தயாரிப்பு தொழிலில் லாபம் அடைவர். ஏதாவது ஒரு தொழிலை தேர்வு செய்து அதில் நிலையாக இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சுகமாக இருக்கும். இவர்கள் அதிகம் செலவு ஆவதால் சேமிக்க இயலாது. இவர்களது வாழ்நாளில் ஒரு பெரும் செலவு செய்யும் வாய்ப்புண்டு. ஏமாற்றப்படவும் வாய்ப்புண்டு. பணம் இருந்தால்தான் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தான் சம்பாதிக்கும் பணத்தை தானாகவே செலவு செய்பவர். அதே நேரத்தில் வழக்கறிஞர், தட்டச்சு, நடிப்பு, பொதுமக்களுடனான தொடர்பு, மருத்துவம் போன்றவற்றில் புகழ் அடைவர். எழுத்தாளர் ஆனால் அதிகம் சம்பாதிக்கலாம். நடிகனாகும் வாய்ப்பு உண்டு. அரசியலில் புகழ் பெறுவர். இராணுவத்தில் பணியாற்றுவதில், சுயதொழிலில் அதிக லாபம் அடைவர். தெற்கு வடக்கு திசைகளில் வாசற்படி அமைந்த வீடுகளில் வாழ்வது நலம். தனுசு ராசியின் உடல் அமைப்பு. வயிறு மற்றும் நெஞ்சு பகுதியில் மச்சம் அல்லது தழும்பு இருக்கும். இவர்களது கைவிரல்கள் சிறிதாக இருக்கும். இவர்களுக்கு பதினாலு முதல் இருபத்தொரு வயதிலும், முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு வயது வரையிலும், ஐம்பத்தாறு முதல் அறுபத்தி மூணு வயதிலும் தனது உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். எழுபது முதல் அறுபத்தி மூணு வயதில் பெரும் புகழ் அடைவர். பின்னர் இவர்களது வாழ்க்கை கஷ்ட ஜீவனம் இல்லாமல் இருக்கும். இதில் தனுசு ராசி நேயர்களின் அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, வெளிர் நீலம், வெள்ளை, பச்சை நிறங்கள் அதிர்ஷ்ட நிறமாகும். கருப்பு நிறத்தை எப்பொழுதும் உடன் வைத்திருப்பது நல்லது. இவர்கள் காதல் வெற்றி அடையும். காதலில் நல்ல திறமசாலியாக இருப்பார்கள். இவர்களது லட்சியம் உயர்ந்ததாக இருக்கும். காதலில் வெற்றியடைய அதிகமாக கஷ்டப்படுவார். காதலிலேயே தனது ஆயுளில் பெரும்பாலான நேரத்தை செலவழிப்பார். ஒரு சமயம் அமைதியாகவும் ஒரு சமயம் ஆக்ரோஷமாகவும் காணப்படுவார். காதல் எண்ணம் அதிகம் இருக்கும். துணையை வெகுவாக விரும்புவார்கள். அவரின்பால் அதிக அன்பு செலுத்துவார். இதில் இவர்களின் அதிர்ஷ்ட தினம் புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை. செவ்வாய், வியாழன், சனிக்கிழமை இவர்களுக்கு அசுபமாகும். இதில் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதன் கூட்டு எண்களான பன்னெண்டு, இருபத்தொன்னாம் போன்ற போன்றவையும் சுபம். ஐந்து மற்றும் ஆறு எண்கள் அசுபம். நீங்க ரொம்ப தைரியசாலிகளாம். ஆம், சவால்களை வென்று சாதனை படைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? தனுசு ராசியின் சின்னமே போர்க்கருவியான வில்லை குறிப்பதால் எதையுமே போராடி பெறுவதில் தனி சுகம் காண்பீர்கள். உங்கள் இலக்கு எல்லாம் சாதாரணமாக இருக்காது. சவாலான விஷயங்களை நோக்கிதான் உங்கள் இலக்கு இருக்கும். தனுசு ராசி பொன்னிற மஞ்சள் நிறமுடைய ஆண் ராசியாகும். ராசி மண்டலத்தில் ஒன்பதாவது ராசியாகும். தனுசு ராசியின் ராசியாபதி குரு பகவான் ஆவார். தனுசு ராசி காலபுருஷனின் அங்கமைப்பில் இரு தொடைகளையும் குறிக்கும் மூன்றாவது உபயராசியாகும். இதில் எலுமிச்சை நிறம் கவர்ச்சியான தோற்றமும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலோர் நல்ல உயரமாகவே இருப்பார்கள். உடல் நிறமும் எலுமிச்சம்பழம் போல கவர்ச்சியாகவே இருக்கும். முட்டை வடிவ முகத்தோற்றம் கொண்டவர்கள். கூர்மையான மூக்கும் கனிவான பார்வையும் கொண்டவர்கள். நீண்ட கழுத்து அமைந்திருக்கும். சிரித்த முகம், கவர்ச்சியான தோற்றம் கொண்ட உங்களின் பேச்சு அனைவரையும் எளிதில் வசீகரிக்கும். பேசும்போது சத்தமாக பேசும் குணம் படைத்தவர்கள் என்பதால் நீங்கள் பேசுவது மற்ற பார்வைக்கு கட்டளையிடுவது போல இருக்கும். யாருக்கும் கீழ்ப்படிந்து அடிமையாக நடப்பது என்பது உங்களுக்கு முடியாத காரியம். கள்ளக்கபடமின்றி அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகும் உங்களிடம் எந்த ரகசியமும் இருக்காது. உங்களிடம் அன்பாக பழகினால் எதையும் சாய்த்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பு கொண்ட நீங்கள் இந்த குணத்தினாலேயே அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள். இதில் புத்திசாலிகள். தனுசு ராசிக்காரர்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள் என்றாலும் தற்பெருமை அதிகம் உடையவர்கள். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் இருக்கும். சொல்லிக் கொடுக்காமலேயே கற்றுக்கொண்ட ஏகக்கலைவனை போல பார்த்தவுடன் பற்றி கொள்ளும் புத்திசாலியாகவும் விளங்குவீர்கள். சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வீர்கள். இது சுறுசுறுப்பு திலகம். அறிவு சுரங்கமான பிரகஸ்பதியின் ஆளுமைத்திறன் அதிகமுள்ள தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் ஊர் பிரச்சனை, உலக பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பீர்கள். வீட்டு பிரச்சனை என்று வரும்போது உங்கள் ஆலோசனைகளை யாரும் ஏற்பதில்லை, யாரும் ஏற்பதில்லையே என்று வருந்துவீர்கள். உங்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களையும் கண்டால் பிடிக்காது. கோபம் வந்தால் எதிரில் யாருமே நிற்க முடியாது. நல்ல சுறுசுறுப்புடன் எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிப்பீர்கள். எல்லோருக்குமே மரியாதை கொடுப்பீர்கள். ஆசிரியர் பணி. உங்கள் ராசிநாதன் குருவும் பத்துக்குரியவனான புதனும் பகையாளியாக இருப்பதால் ஆரம்பத்தில் எந்த வேலையிலும் விருப்பம் இல்லாமலேயே இருப்பீர்கள். படிப்பது ஒன்றாகவும் பார்க்கும் வேலை ஒன்றா வேறொன்றாகவும் இருக்கும். பெரும்பாலும் கல்வி கற்கும் ஆசிரியர் பணி, விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடும் பணி, அரசு பணியில் கௌரவமாக அமைந்திரும் பணி, பலருக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடிய வக்கீல் பணி, இராணுவம், தீயணைப்புத்துறை, கணக்கு, கம்ப்யூட்டர் துறை மற்றும் நல்ல பணப்புழக்கம் உள்ள இடங்களில் பணிபுரியும் வாய்ப்பு உண்டாகும். நீங்கள் செய்யும் தொழில் சிறியதோ பெரியதோ அதை ஈடுபாட்டுடன் செய்து மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பார்கள். இதில் பண நடமாட்டம். தனக்காரனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னால் ஓடமாட்டீர்கள். உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிதாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே வசதி வாய்ப்புகளுடன் வாழ்வீர்கள். பண நடமாட்டம் எப்பொழுதும் உங்களுக்கு தடையின்றி அமையும். உங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பணவரவுகளில் தடை ஏற்பட்டாலும் வாழ்க்கை வசதிகளை குறைத்துக் கொள்ள விரும்ப மாட்டீர்கள். இதில் தனித்துவமான குழந்தைகள். வில்லின் ராசியில் பிறந்த நீங்கள் ஆக்கவும் தெரிந்தவர்கள், அழிக்கவும் தெரிந்தவர்கள், எதையும் எதிர்க்கவும் துணிந்தவர்கள். வளைந்து கொடுக்க தெரியாததால் சில வசதி வாய்ப்புகளை வாழ்க்கையில் இழக்க நேரிடும். தனியாக இருக்கும் நேரத்தில் தனித்துவத்தோடு யோசிக்கும் நீங்கள் நட்பு என்கிற பெயரில் கூட்டத்தோடு சேர்ந்தால் மாறிப்போவீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக எதையும் செய்ய துணிவீர்கள். நீங்கள் ஒருவரை எதிரியாக நினைத்துவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் செய்த துரோகத்தை மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டீர்கள். அலர்ஜி ஏற்படும் ஜாக்கிரதை. ஆம், பீட்சா, பர்கர், பாஸ்போர்ட், பால் பொருட்கள் சம்பந்தமான உணவுகளையே விரும்பி உண்பவர்களாக இருப்பீர்கள். எனவே ஆங்காங்கே கொழுப்பு கட்டிகள் வர வாய்ப்பிருக்கிறது. உணவு பழக்கங்களில் அதீத கவனம் வேண்டும். பொதுவாக உங்களின் சருமம் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பதால் அலர்ஜி எளிதாக ஏற்படும். எந்த பொருளையும் உங்களின் சருமத்திற்கு பாதிப்பு தராமல் இருக்குமா என்று பார்த்து உபயோகிப்பது நல்லது. முகத்தை முறையாக பராமரிங்கள். சிறுநீர் தொற்று, பாலியல் தொடர்பான சிறு நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டாலும் கூட மருத்துவரின் ஆலோசனையை நாடுங்கள். சிறு வயதில் எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூர்ண ஆயுளுடன் வாழ்வார்கள். பெருமாளை வணங்குங்கள். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் இருக்கும். உங்களின் வேலைஸ்தானத்தை பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான கன்னிபுதன் தான் நிர்ணயிக்கிறார். எனவே பெருமாளை வணங்குவது மிகவும் நல்லது. குறிப்பாக திருநின்றவூர் பக்தவத்சல பெருமாளையும் தாயார் மகாலட்சுமியையும் வணங்குங்கள். இத்தலம் சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் பாதையில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கடன், நோய், எதிரி என்று எந்த பிரச்சனை வந்தாலும் திருவையாறு ஐராப்பர் கோயிலில் அருளும் சீகர்குரு சிவயோக தட்சிணாமூர்த்தியை தரிசியுங்கள்.
அடுத்ததாக மனதில் இருக்கும் சஞ்சலம் விலக செவ்வாய்க்கிழமைகளில் இது செய்தாலே போதும். ஆம், அது என்னது? நாம் வாழும் வீடு என்பது லட்சுமி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும். நமது வீட்டில் எப்பொழுதும் நேர்மறை அதிர்வுகள் இருக்க வேண்டும். இவ்வாறு நமது வீடு சுபிட்சத்துடன் மகாலட்சுமி அம்சத்துடன் இருந்தது என்றால் வீட்டுக்குள் வரும் தீயவர்களின் எண்ணமும் அவர்கள் செய்ய நினைக்கும் தீமையும் பலிக்காமல் போகும். ஒரு சிலரின் மனபயத்தின் காரணமாக இரவில் அவர்களுக்கு உற்சாகம் வராது, உறக்கம் வராது. யாரோ தன்னை பின்தொடர்வது போன்ற உணர்வு ஏற்படும். எப்பொழுதுமே பதற்றத்துடன் இருப்பார்கள். தங்கள் வீட்டில் நடக்கும் இனிய சம்பவங்களில் கூட அவர்களின் மனது முழுமையாக ஈடுபடாது. இப்படி எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியே இருப்பார்கள். இவ்வாறான பிரச்சனையில் இருந்து விடுபட நமது இல்லங்களில் வாரந்தோறும் இதை செய்தாலே போதும். இதில் பரிகாரம் ஒன்று, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். அதிலும் சாம்பிராணி புகை போட்டு வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது வீட்டிற்கும் எதிர்மறை அதிர்வுகள் அடியோடு அழிந்துவிடும். அனைவரும் தங்கள் இல்லங்களில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபடுவது வழக்கம்தான். ஆனால் வீட்டில் சுபிட்சம் நிலவும். அதிர்ஷ்டம் பெறுவதற்கு பஞ்சகவ்ய தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பஞ்சகவ்ய தீபம் ஐந்து விதமான பொருட்களில் இருந்து செய்யப்பட்டது. இது பஞ்சபூதத்தின் சக்தியை கொண்டுள்ளது. பஞ்சபூதங்களின் சக்தி நமது இல்லங்களில் பரவி இருந்தால் எந்தவித துர்சக்தியும் நமது வீட்டில் இருக்க முடியாது. வாரந்தோறும் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். பரிகாரம் இரண்டு, ஒரு சிறிய மண் பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதனை காலை சூரிய ஒளி ஒளிபடுகின்ற இடத்தில் வைத்து விட வேண்டும். பிறகு மாலை சூரியன் மறைந்ததும் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அனைத்திற்கும் முதன்மையானவராக சூரிய பகவானின் அருள் பெற்ற இந்த நீர் வீடு முழுவதும் பரவியிருக்க நமது வீடு தூய்மை அடைந்துவிடும். இதனையும் தொடர்ந்து செய்து வர நல்ல பலன்கள் நல்ல பலனும் ஆற்றலும் கிடைக்கும். அடுத்ததாக சிக்கலான பிரச்சனைகள் தீர்க்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஆம், சிக்கல்களும் குழப்பங்களும் நமது வாழ்க்கையில் நிறைந்திருக்கிறது. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் பொழுது, சரிவுகள் ஏற்படும் போது நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையில் தான் செல்கிறதா என்ற குழப்பம் நம்மில் பலருக்கு இருக்கும். பிரச்சனை என்பது நம்மோடு முடிந்து விடுவது அல்ல, நம்முடைய குடும்பத்தையும் பாதிக்கக்கூடியது. வாழ்க்கையில் தீரா சிக்கல்கள் இருந்தாலும், முடிவெடுப்பதில் குழப்பம் இருந்தாலும் குழப்பத்தில் இருந்து தெளிவு பெற குரு பகவானை வேண்டி பரிகாரம் செய்யலாம். தீராத குழப்பத்திற்கு தீர்வு தரும் குரு பகவானின் வழிபாடு இதுதான். தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்றாலே வியாழக்கிழமை என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த பரிகார பூஜையும் வியாழக்கிழமை அன்று செய்வது சிறப்பினை தேடி வரும். முக்கியமாக நீங்கள் வீட்டின் அருகில் உள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும் கோயிலுக்கு சென்று அந்த கோயிலில் உள்ள அர்ச்சகரிடம் மேதா சுக்தம் என்னும் மந்திரத்தை சொல்லி தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்யுமாறு சொல்லிவிடுங்கள். இந்த மேதா சுத்தம் என்று சொல்லப்படும் மந்திரம் தட்சிணாமூர்த்திக்கும் சொல்லப்படும், சரஸ்வதி தேவிக்கும் சொல்லப்படும். வாழ்க்கையில் நல்ல வழியை காட்டக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான குழப்பங்களுக்கு கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும். கோயிலுக்கு செல்லும்போது இரண்டு மாதுளை பழங்கள், கொண்டைக்கடலை, கொண்டக்கடலை மாலை முடிந்தால் கொண்டக்கடலையை வேக வைத்து நிவேதனமாக எடுத்து செல்லலாம். இரண்டு மாதுள பழங்களை குரு பகவானின் பாதங்களில் வைத்து பூஜை செய்து வீட்டிற்கு கொண்டு வந்து பிரசாதமாக நாம் சாப்பிடலாம். இந்த பொருளையெல்லாம் தட்சிணாமூர்த்திக்கு படைத்து உங்களது பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு இரண்டு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு தட்சிணாமூர்த்திக்கு முன்பாக அமர்ந்து பத்து நிமிடங்கள் கண்களை மூடி தியானம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள் விலக இந்த வழிபாட்டு முறை உதவியாக இருக்கும். தொடர்ந்து பதிமூணு வாரங்கள் வியாழக்கிழமையில் இந்த பரிகார வழிபாட்டினை செய்து வரலாம். வாழ்க்கையில் அவசரமான முடிவை விரைவில் எடுக்க வேண்டும் என்ற தருணத்தில் சிக்கி தவிப்பவர்கள் தொடர்ந்து பதிமூணு நாட்கள் இந்த வழிபாட்டை செய்தாலும் நல்ல பலனை பெற முடியும். பரிகாரத்தை தொடங்கும் நாளை மட்டும் வியாழக்கிழமையை வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததாக, இறைவனை எப்பொழுதும் நினைத்திருப்பது பக்தியா? எது உண்மையான பக்தி என்று தெரியுமா? இந்த கதையை கேட்டால் இனிமே ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பெயரை சொல்லுவீங்க. ஆம், உண்மையான பக்தி எது என்று பல சமயங்களில் பலருக்கு கேள்வி எழுந்திருக்கும். எப்பொழுதும் இறைவனுக்கு பூஜை செய்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில்தான் இறைவனே இல்லை என்று கூறுபவர்களும் உண்டு. இறைவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தால்தான் சிறந்த பக்தி என்று பலரும் சொல்வது நியாயமா? எது சிறந்த பக்தி என்பதை நிரூபிக்கும் இந்த கதையை நீங்கள் ஒரு முறை படித்தால் இனி இந்த தவறை செய்ய மாட்டீர்கள். இதுதான் ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் நாராயணன் சிறந்த ஹரிபக்தராக புராணங்கள் மூலம் நாம் அறிந்திருப்போம். எப்பொழுதும் நாராயணா நாராயணா என்கிற பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கும் இவரை இவரை விட சிறந்த பக்தன் ஈரேழு உலகங்களிலும் இருந்துவிட முடியாது என்றெல்லாம் நினைத்திருப்போம். ஆனால் இவருக்கு வந்த சோதனையை பார்ப்போம். ஒரு முறை ஸ்ரீ வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவிடம் உரையாடி கொண்டிருந்த நாரதருக்கு தன்னை விட சிறந்த பக்தன் இல்லை என்கிற கர்வம் உண்டானது. ஒரு நாளைக்கு கோடி முறை உங்கள் பெயரை உச்சரிக்கும் நான் தானே உங்களுடைய சிறந்த பக்தன் என்று நாரதர் மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். இதற்கு மகாவிஷ்ணு, இல்லை, உன்னை விட சிறந்த பக்தன் ஒருவன் இருக்கிறான் என்று கூறிவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த நாரதர், அவர் யார், அவரை நான் கண்டே ஆக வேண்டும், கண்டே தீர வேண்டும் என்று கோபம் கொண்டார். இதற்கு மகாவிஷ்ணு மிகவும் சாந்தமாக ஒரு ஊரின் பெயரை கூறி, ரங்கன் என்னும் அவன்தான் என்னுடைய சிறந்த பக்தனாக இருக்கிறான் என்று கூறினார். உடனே அவ்வூருக்கு புறப்பட தயாராகிவிட்ட நாரதர் எப்படியாவது அந்த ஊரில் இருக்கும் ரங்கனை கண்டுவிட வேண்டும் என்றும் அவன் எந்த அளவிற்கு சிறந்த பக்தன் என்பதை நானும் பார்த்து விடுகிறேன் என்றும் கூறிவிட்டு கிளம்பினார். அவரை அடைந்த நாரதர் ஒரு நாள் முழுவதும் ரங்கன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், எந்த அளவிற்கு பக்தியுடன் இருக்கிறான் என்பதை கவனித்து வந்தார். ரங்கன் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து சுத்தமாகி எல்லா வேலையும் செய்துவிட்டு ஒரு முறை ஹரி நாராயணா என்று இறைவன் நாமத்தை உச்சரித்துவிட்டு கலப்பையை தூக்கி விவசாயம் செய்ய கிளம்பிவிட்டான். வயலுக்கு சென்றதும் அங்குள்ள பணியாட்களை ஒவ்வொரு வேலைக்கும் பிரித்து கொடுத்துவிட்டு தானும் பணியில் ஈடுபட துவங்கிவிட்டான். நாள் முழுவதும் அயராத உழைப்பை கொடுத்து எல்லா வேலையையும் செய்துவிட்டு களைப்புடன் வீட்டுக்கு வந்தான். கலப்பையை இறக்கிவிட்டு ஹரி நாராயணா என மறுபடியும் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு மனைவி பரிமாறிய உணவை சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டான். இதை கண்டு கொண்டிருந்த நாரதருக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. உடனே மகாவிஷ்ணுவிடம் சென்று, அவன் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மட்டும்தான் உங்களுடைய நாமத்தை உச்சரித்தான், ஆனால் நான் ஒரு கோடி முறை உச்சரிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவன் எப்படி உங்களுடைய சிறந்த பக்தனாக முடியும் என்று ஆவேசமாக கேட்டார்.
நாள் முழுவதும் அவன் பல வேலைகளை செய்து களைப்பில் இருந்தாலும் இரண்டு முறை என்னுடைய பெயரை உச்சரித்தான். ஆனால் ஒரு வேலையும் செய்யாமல் இன்றைய நாள் முழுவதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நீயோ ஒரு முறை கூட என் பெயரை உச்சரிக்கவில்லை என்று கூறினார். இதை கேட்ட நாரதர் தன் கர்வம் கலைத்து சாந்தம் ஆகிவிட்டார். எனவே எவ்வளவு நேரம் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்து இறைவனை நினைக்கிறோம் என்பது முக்கியமல்ல. எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இறைவனை நினைத்தால் கண்டிப்பாக இறைவனுடைய பக்திக்கு நாம் தகுதியானவராக இருக்கிறோம் என்பது என்பதுதான் அர்த்தம். மனமும் சாந்தமாகும்.